வணக்கம் யுவர்ஸ், இது AAlaya vasal channel. சேனலோட நோக்கமே நம்ம நாட்டில் இருக்க கோவில்கள் அதன் சிறப்புகளை பற்றி தெரிஞ்சுக்கிறது தான். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி AAlaya vasal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருச்சியில் இருக்கிற முக்கியமான கோவில்களை பார்க்குறதுக்கு நம்ம ஒரு நாள் டூர் மாதிரி போயிருந்தோம். அதை பற்றின வீடியோ தான் இது. முதல்ல நம்ம போனது ஸ்ரீரங்கம் பக்கத்திலே இருக்கிற காட்டழகிய சிங்கப்பெருமாள் கோவில். இது மார்கழி மாதம் அப்படிங்கிறதுனால அன்னைக்கு சுவாமியை ரொம்ப அழகாவே அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. பெருமாள் இங்கே நரசிம்மரா லட்சுமி தாயாரோட காட்சி தராரு. அடுத்ததாக நாம போனது திருவானைக்கா. இங்கே சுவாமி பெயர் ஜம்புகேஸ்வரர், அம்பாள் அகிலாண்டேஸ்வரி. இங்கே இருக்கிற அம்பாளோட காதுகளில் இருக்கிற தோடு ரொம்ப பெருசாகவே இருக்கும். ஆதிசங்கரர் ஸ்ரீ சக்கரம் மாதிரி இந்த தோடுகளை உருவாக்கி அம்மனுக்கு போட்டதா சொல்லுவாங்க. இங்க யானையும் சிலந்தியும் வழிபாடு செஞ்ச தலம். இது பஞ்சபூதங்கள்ல நீருக்குரிய தலம். கோவில் ரொம்ப பெருசு அப்படிங்கிறதுனால நம்ம முழுசா சுத்தி பார்க்க முடியல. சுவாமியையும் அம்பாளையும் மட்டும் தரிசனம் செஞ்சுட்டு கிளம்பிட்டோம். கோவிலோட தூண்கள்ல பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சிற்பங்களை ரொம்ப அழகா செதுக்கி இருக்கிறாங்க. இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா 108 லிங்கங்கள் இருக்கு. இதுல 2 லிங்கத்துல மட்டும் சுவாமியோட உருவத்தை பொறிச்சிருந்தாங்க. ஒண்ணுல விநாயகரோட உருவம் மாதிரி தெரிஞ்சிச்சு, இன்னொன்னுல இருக்கிறது என்ன சாமின்னு சரியா தெரியல. இந்த கோவில்ல வந்துட்டு சனீஸ்வர பகவான் வந்துட்டு தனி சன்னதியில இருக்கிறாரு. இவர் கூடவே இவங்களோட தாயார் சாயா தேவியும் மனைவி ஜேஷ்டா தேவியும் இருக்கிறாங்க. அம்மாவோடவும் மனைவியோடவும் இவர் இந்த கோவில்ல மட்டும்தான் இருக்கிறாரு.
தத்தாத்திரேய எடுப்பா.
இந்த கோவிலை முடிச்சுட்டு நாம அடுத்து போனது திருப்பைஞ்ஞீலி. இங்க சுவாமி நீலிவனநாதரா இருக்கிறாரு. இங்க 2 அம்மன் சன்னதிகள் இருக்குது. திருக்கடையூர்ல யமனை அழிச்சதுக்கு அப்புறம் இந்த தலத்துல மறுபடியும் யமனுக்கு உயிர் கொடுத்திருக்காரு. அவரோட அதிகாரத்தவும் திரும்ப கொடுத்திருக்காரு. நாம இங்க யம தர்ம ராஜாவை குழந்தை வடிவில பார்க்க முடியும். சுவாமியோட காலுக்கு கீழே குழந்தை மாதிரி இருக்கிற உருவம் தான் யமன். யமனுக்கு இங்க தனி சன்னதியும் இருக்குது. சனி பகவானோட அதிபதி யமன் அப்படிங்கிறதுனால இவரோட சன்னதியிலையும் எல் தீபம் ஏத்திட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இது திருமண பரிகாரத்துக்கான தலமாகவும் இருக்கிறதுனால நாங்க போனப்ப நிறைய பேர் திருமண பரிகாரங்களை செஞ்சுட்டும் இருந்தாங்க. கோவிலோட முகப்பு பகுதி இந்த மாதிரி கருங்கல்லால கட்டியிருந்தாங்க. வெளிப்பகுதியிலையும் சரி உள்பகுதியிலையும் சரி ரெண்டு பக்கமே துவாரபாலகர்கள் சிலை இருந்துச்சு. இதுதான் யமதர்மனோட தனி சன்னதி.
அடுத்து நாம் பார்த்தது குணசீலத்தில் இருக்கிற பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோவில். சுவாமி இங்கே கையில் செங்கோலோட காட்சி தராரு. மனநோயால் பாதிக்கப்பட்டவங்க இங்கே வந்து வழிபாடு செய்கிறாங்க. இவரை நாம் தரிசிக்கிறதுக்கு 2 ரூபா கட்டணும். 2 ரூபா கொடுத்து தான் இவரை தரிசிக்க முடியும். அதே மாதிரி கோவிலுக்கு வெளியில் பார்க்கிங் காசும் 2 ரூபா தான். இதுக்கப்புறம் மத்தியானம் ஆயிடுச்சு. மத்தியான நேரத்தில் எல்லா கோவில்களும் பெரும்பாலும் அடைச்சிருவாங்க. அடுத்து நம்ம ஒரே ஊரில் இருக்கிற வெக்காளியம்மன் கோவிலுக்கு போனோம். வெக்காளியம்மன் கோவிலை பொறுத்த வரைக்கும் காலையில் 6 மணிக்கு நடைய திறந்து நைட்டு 9 மணிக்கு தான் அடைக்கிறாங்க. மத்தியான நேரத்துலேயும் நம்ம இந்த அம்மனை தரிசிக்கலாம். இங்கே அம்மனுக்கு மேற்கூரை இல்லை. அம்மன் மேற்கூரை இல்லாமல் தான் இங்கே காட்சி தராங்க. கருவறை பக்கத்துலேயே ஒரு மண்டபம் கட்டியிருக்கிறாங்க. அங்கேயே நம்ம சாப்பிடவும் செய்யலாம். கொஞ்ச நேரம் நம்ம ரெஸ்ட்டும் எடுக்கலாம். பெரும்பாலும் எல்லா கோவில்களில் நட அடைச்சிருந்தா மட்டும்தான் நம்ம அங்கே படுக்க முடியும். ஆனால் இந்த கோவிலில் அப்படி இல்லை. நட திறந்து தான் இருக்குது. சாமிக்கு பூஜை பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனாலும் பக்தர்கள் எல்லாமே அங்கே ரெஸ்ட் எடுத்துகிட்டு தான் இருந்தாங்க. அம்மாவே இடம் கொடுத்து நம்மளை படுக்க சொன்ன மாதிரி இருந்துச்சு. அடுத்து உறையூர்லேயே இருக்கிற பஞ்சவர்ண சுவாமி கோவிலுக்கு போனோம். இங்கே சுவாமி 5 நிறமாக மாறுவார். ஒவ்வொரு பூஜை அப்பவும் இவரோட கலர் மாறிக்கிட்டே இருக்கும். நம்ம சாயங்காலம் போனதுனால அந்த நேரத்தில் சுவாமி பொன்னிறமாக மாறி இருந்தார். தங்கத்திலே லிங்கம் செஞ்சு வச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருந்தார். அம்பாள் இங்கே காந்திமதி. கோவிலோட தீர்த்தத்தில் தண்ணியில் செடி கொடி தான் முளைச்சிருந்துச்சு. இந்த கோவிலில் இருக்கிற இன்னொரு விசேஷம் என்னன்னா, இங்கே பைரவர், சனி பகவான், சூரியன் 3 பேரும் ஒன்றா சேர்ந்து காட்சி தராங்க. இந்த கோவிலுக்கு அடுத்து இந்த ஊர்லேயே இருக்கிற நாச்சியார் கோவிலுக்கு போனோம். இங்கே கமலவல்லி தாயார் மணவாள பெருமாளோட காட்சி தராரு. இந்த கோவிலில் இருக்கிற ஒரு விசேஷம் என்னன்னா, இங்கே பெருமாளுக்கு சொர்க்கவாசல் கிடையாது, தாயாருக்கு தான் சொர்க்கவாசல். தை இல்லாட்டி மாசி மாதம் வர ஏகாதசி அன்னைக்கு தாயாருக்கு இங்கே சொர்க்கவாசல் திறக்கிறாங்க. கோவிலை முடிச்சுட்டு அப்புறம் நம்ம ஸ்ரீரங்கம் போயிட்டோம். ஸ்ரீரங்கத்தில் வந்துட்டு வைகுண்ட ஏகாதசி திருவிழா நடந்துகிட்டு இருந்ததுனால நம்ம சாமியை பார்க்க முடியலை. சொர்க்கவாசலை மட்டும்தான் பார்க்க முடிஞ்சிச்சு. அதுக்கும் 1 மணி நேரம் க்யூவில் நின்று தான் பார்த்தோம். கோவிலை விட்டு வெளியில் வரவே கிட்டத்தட்ட 8 மணி ஆயிடுச்சு.
ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை தவிர மற்ற கோவில்கள் எல்லாத்துலேயுமே நம்ம சாமியை நல்லாவே சிறப்பாக தரிசனம் செஞ்சிட்டோம். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி வியூவர்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட், AAlaya vasal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.